ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்ற நேரம். ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அருளினால் நிரப்புகின்ற அற்புதத்தின் நேரம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் வேதாகமத்திலே பார்க்கிறோம், தூய ஆவியானவருடைய அருள் பொழிவு, அவருடைய ஆளுகை பல இடங்களிலே மக்களை சூழ்ந்து கொள்ளுகின்ற தருணங்கள். இந்த உலகின் படைப்பின் தொடக்கத்திலே அந்த ஆண்டவர், அந்த ஆவியானவர் உலகின் மீது அசைவாடிக் கொண்டிருந்தார். இஸ்ரேல் மக்களுடைய அந்த எகிப்திய அந்த பயணத்தின் பொழுது தூய ஆவியானவர் அவர்களோடு சேர்ந்து சென்றார். விடுதலை பயண நூலின் கடைசியிலே 40வது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அந்த அதிகாரம் முடிவடைகிறது. எவ்விதமாக தூய ஆவியானவர் சந்திப்பு கூடாரத்தை, அவருடைய மாட்சி, அவருடைய திரு உறைவிடத்தை நிரப்பியதாக இருந்ததென்று சொல்லி. ஆகவே இந்த மகிமையின் இந்த அனுபவம் இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்வையும் நிரப்ப வேண்டும் என்று சொல்லி, உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் நீங்கள் இருக்கின்ற அந்த இடத்திலே தூய ஆவி ஆனவருடைய அந்த ஆளுகை உங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாஞ்சிப்போமா? மகிமையின் மேகமாக இறங்கி வந்த அந்த ஆண்டவர் இந்த வேளையிலே இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிரப்ப வேண்டும் என்று சொல்லி, விதமாக அந்த கூடாரத்தின் மீது இறங்கி வந்த ஆண்டவர் இந்த மகிமையின் இந்த ஆசீர்வாதத்தின் தருணத்திலே உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் நிரப்ப இருக்கிறார். உள்ளங்களை திறந்தவர்களாக நாங்கள் பாடுவோமா? மகிமையின் மேகமாக இறங்கி வந்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் என்று சொல்லி அந்த வாஞ்சையோடு நாங்கள் பாடுவோம்.
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
இறங்கி வந்தீரே ஆண்டவரே, வாருமையா நல்லவரே, இந்த வேளையிலே இறங்கி வாரும் ஆண்டவரே. உம்முடைய கூடாரத்தின் மீது இறங்கி வந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே வாழ்வு என்கின்ற எங்கள் கூடாரத்தின் மீது இறங்கி வந்தருளும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவரை எங்களுக்கு பொழிந்தருளும். அப்பொழுது எங்கள் வாழ்வு மாற்றமடையும். ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவரை எங்களுக்கு அனுப்பும். இறங்கி வந்தருளும் ஆண்டவரே. மகிமையின் ஆண்டவரே, இந்த வேளையிலே வந்து நிரப்பும் ஆண்டவரே. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே ஒரே மனதோடு ஒரே குரலோடு நாங்கள் இயேசு ஆண்டவருடைய அந்த ஆவியானவரை, அந்த தூய ஆவியானவரை எங்கள் ஒவ்வொருவர் மீதும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொரு மகனின் மீதும் மகளின் மீதும் அவருடைய வாழ்வின் மீதும் இறங்கி வர வேண்டும் என்று சொல்லி ஒருமனப்பட்டு மன்றாடுவோமாம். இறங்கி அருளும் ஆண்டவரே, இறங்கி அருளும் ஆண்டவரே. தூய ஆவியானவரை பொழிந்தருளும். ஊற்றுமையா, ஊற்றுமையா, ஊற்றுமையா. வாரும் ஆண்டவரே என்று சொல்லுங்க. வாரும் ஆண்டவரே, வாரும் ஆவியானவரே, வாரும் ஆவியானவரே என்று சொல்லுங்க. வாரும் ஆவியானவரே, வாரும் ஆவியானவரே, வாருமையா நல்லவரே, வாருமையா துணையாளரே, வாருமையா எங்கள் ஆறுதலே, வாரும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே. மகா பரிசுத்தமாக இருப்பவர் நீர் அல்லவா ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியை பொழிந்தருளும். ஊற்றுமையா, ஊற்றுமையா, ஊற்றுமையா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஊற்றியருளும், ஊற்றியருளும், ஊற்றியருளும். ஹல்லேலூயா, ஹல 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 ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி.